வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான இன்ஜுரிஸ், பலவிதமான ரிட்டர்ன், ஷாக்கிங்கான அப்டேட்ஸ், அதெல்லாம் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ கீழே உள்ள ரெட்ல சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் இன்னும் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ரெஸ்லிங் பார்க்குற ஃபேன்ஸுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் ஆர்ட்ரூத் இன்டர்வியூ கொடுத்தாரு. என்ன நடந்துச்சுன்றது வச்சிங்களா, பேக் ஸ்டேஜில் ஆர்ட்ரூத் ஏன் இன்டர்வியூ கொடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, ஆசம் ட்ரூத்ன்ற டீம் இருந்து இப்போ பிரேக்கப் ஆயிருச்சு. மிஸ் வந்து ஆர்ட்ரூத்தை அடிச்சிருப்பாரு. அதுக்கு வந்து பேக் ஸ்டேஜில் இன்டர்வியூ கொடுப்பாரு. அதுக்கு எதுக்கு மிஸ் வந்து என்ன அடிச்சாருன்றது ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்கிற மாதிரி ஆர்ட்ரூத் சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் ஜட்ஜ்மெண்ட் டேவில் தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆர்ட்ரூத் வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு போய்ப்பாரு. அதனால வந்து ஆர்ட்ரூத்தோட ஸ்டோரி லைன் வந்து ஜட்ஜ்மெண்ட் டேல தான் இருக்க போறாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஹிண்ட் கிடைச்சிருக்கு. இதனால வந்து பேட் பிளட்ல ஏதாவது மாற்றம் பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்தடுத்த அப்டேட்ல நான் உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக கிளியராக சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, Xavier Woods heel டர்னில் கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரே மிஸ்டீரியோ கூட நடந்த மேட்ச்ல மாஸ்க்கை கழட்டிடுவாரு. இது வந்து full and full story line நல்லா ஸ்கிரிப்ட்ன்றது தெரிஞ்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரே மிஸ்டீரியோ சிக்ஸ் நைன் போடுறதுக்கு முன்னாடி மாஸ்க் அவுத்து விட்டுருப்பாரு. இதை பயன்படுத்திக்கிட்டு Xavier Woods கழட்டி விட்டுருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் Xavier Woods-ஆல இன்னைக்கு கோஃபி கிங்ஸ்டன் தோக்குறது வச்சிருப்பாரு. இதன் மூலமாக நியூ டே பிரேக்கப்பை WWE நல்லாவே ஸ்ட்ராங்காக இப்போ பில்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. நியூ டே பிரேக்கப் வந்து பயங்கரமான இம்பாக்டாக இருக்க போது. அதுவும் இல்லாமல் நம்ம எப்போ பிரேக்கப் ஆக போகிறாங்கன்றத நம்ம கிளியராக சொல்லிட்டோம். இருந்தாலும் இங்கே சொல்கிறோம், நியூ டேயோட டென்த் செலிப்ரேஷனில் கோஃபி கிங்ஸ்டனை அட்டாக் பண்ண போகிறோம் Xavier Woods அந்த இடத்துல ஹீல் டர்ன் பண்ண போறாரு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, Ilja Dragunov injury ஆயிட்டாரு. எப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, லைவ் ஈவெண்ட்ல கந்தர் வர்சஸ் Ilja Dragunov ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடந்துச்சு. வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த மேட்ச்ல வந்து Ilja Dragunov injury ஆயிட்டாரு. இந்த மேட்ச்ல இன்ஜுரி ஆகி காலில் அடிபட்டுருச்சு. கிட்டத்தட்ட அவர் வந்து ஆறுலேருந்து ஒன்பது மாதம் WWE பக்கம் வரமாட்டார் அப்படின்ற மாதிரி இப்போ WWE அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Ilja Dragonஐ இனிமேல் நம்ம WWE கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட பார்க்க முடியாது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத விஷயமாக இந்த வாரம் மெயின் ஈவெண்ட், RAWவோட மெயின் ஈவெண்ட்டுக்கு seth Rollins return வந்து அந்த லாஸ்ட் மான்ஸ்டர் ஸ்டாண்டிங் மேட்ச்ல வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, Braun Strowman versus Branson Branson Reed மேட்ச்ல உள்ள புகுந்து Branson Reed ஸ்டீல் ஸ்டெப்போட வச்சு ஃபினிஷர் போடுவார். இந்த மூமெண்ட் மூலியமாக பிரான் ஸ்ட்ரோமன் வின் பண்ணிடுவார். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல பிரான் ஸ்ட்ரோமன் அப் ஜெயிச்சிருவார். ஜெயிச்சதுக்கப்புறம் Branson Reed வந்து கழுத்தை வந்து ஸ்டீல் ஷேப்பில் வச்சுக்கிட்டு அப்படியே seth Rollins ஒரு லுக் விடுவார். இதை வந்து WWE அழகாக கேப்சர் பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, Seth Rollins Branson Reed அந்த ஃபினிஷர் வாங்கினதுக்கப்புறம் ஒரு லுக்கு விடுவார். பயங்கரமான லுக்காக இருக்கு. இதனால இந்த Seth Rollins versus Bronson Reed Braun Strowman இவங்களுக்குள்ள ஃபீடு பயங்கரமாக இருக்க போது அடுத்த கட்டம். ஏன்னா பிரான் ஸ்ட்ரோமன் பிரான் ஸ்ட்ரோமன் இந்த ஸ்டோரி லைனை விட்டு வெளில போனாலும் Branson Reed கண்டிப்பாக Seth Rollins சும்மா விட மாட்டாருன்ற அந்த லுக்லேயே தெரியுது, வெறித்தனமான லுக்கு.
அடுத்த பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா WWE Royal ரம்பிளுக்கான போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது எப்போ நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்கே நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்தியா போல்ஸில் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போகுது. அந்த போஸ்டரில் யார் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பெனிகா பிளேயர், ரீகா ரிப்ளே, அதுக்கப்புறம் வந்து Roman Reigns, Cody Rhodes, Liv Morgan, C M Punk இப்படின்ற மாதிரி போஸ்டரை கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து ஜான்சனா ஏன் இல்லைன்றது தெரியல. ஜான்சனோட கடைசி ராயல் ரம்பிளாக இருக்க போகுது. அதனால ஜான்சனா எங்கே காணுன்றது தெரியல. அடுத்தடுத்த போஸ்டரில் ஜான்சனா இருப்பாரான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். டபிள்யூடபிள்யூல RAW இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை WWE ராவை வந்து மூணு மணி நேரம் ஷோவை இதோட முடிச்சுட்டாங்க. இனிமேல்ட்டு கொஞ்ச நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஷோ தான் பார்க்க போறோம் அப்படின்றத மைண்டில் வச்சுங்க. அந்த ரெண்டு மணி நேரம் ஷோ ஃபர்ஸ்ட் வீக்ல அடுத்த வாரம் நடக்க போகுது. அதுக்கான மேட்ச் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Xavier Woods versus Jey Uso இவங்க ரெண்டு பேருக்கான இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. ஹீல் டர்ன் பண்ற சேவியர் வுட்ஸுக்கு ஒரு அடுத்த கட்டம் போக போறாரு. அதுக்கப்புறம் வந்து சேமஸ் வர்சஸ் பெட்டடுனே இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து கந்தர் வர்சஸ் செமி சைன் இவங்க ரெண்டு பேருக்கு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.